ஆதிசங்கரர் சொன்னார், யோகரத்தோவா போகரத்தோவா, எப்படியோ யோகா மூலமாவோ அல்லது போகா மூலமாவோ எப்படியோ செய்யுங்க, எப்படியோ உங்கள் உள்நிலையோட உண்மையை கண்டுபிடிங்க. இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே பேங் பேங் பேங்னு நடக்கிறது இல்லை, எல்லாமே ஒரு செயல்முறை. நீங்கள் அந்த செயல்முறையை அடையாளம் காண முடியுமான்றது தான் கேள்வி. நீங்கள் பன்னிரெண்டு பதினஞ்சு வயசு இருக்கும்போது நீங்கள் நினச்சிங்க, நான் இது செய்வேன், நான் அது செய்வேன், நான் நிலாவுக்கு போவேன். ஆனால் நீங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்தீங்க, அவளை நிலான்னு கூப்பிட ஆரம்பிச்சிங்க. மாம்பழ சீசன் இப்போ தான் முடிஞ்சிட்டு வருது. இந்தியாவில் அது ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் மாமரத்தை அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் பார்த்தா நீங்கள் அதுலேருந்து இனிப்பு சொட்டுறதை பார்க்கல. திடீர்னு ஜனவரி பிப்ரவரியில் பூக்கள் வந்துச்சு. அவை மல்லிகையோ ரோஜாவையோ போல் வசீகரமாகவும் இல்லை, ஏதோ சின்ன பூக்கள் வந்துச்சு. ஒருவேளை இது மாமரம்னு தெரியாமல் அதை ருசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு இலையை எடுத்து கடித்து பார்த்தா அது கசப்பாக இருக்கும். ஆனால் திடீர்னு ஏப்ரல் மேல பெரும் இனிப்பு துளிகள் மரத்தில் தொங்குது.
Hanging there in the tree.
அதனால் உங்களுக்கு இது மாமரம்னு முன்னாலேயே தெரியாமல் இருந்தால் இந்த மரம் நிஜமாக இனிப்பை தயாரிக்குதுன்னு நினச்சிங்களா? ஆனால் ஏப்ரலில் திடீர்னு இனிப்பு வந்துச்சுன்னு நினச்சிங்களா? அது மெதுவாக இந்த இனிப்பை தயார் பண்ணி ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் வெளியே போடுது. ஆனால் அது வருஷம் முழுக்க நடந்திருக்கு இல்லையா? மாம்பழம் ஒரு சீசனில் மட்டும்தான் வரும். நீங்கள் இனிப்பை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் கவனிக்கிறீங்க. அதுக்காக மாமரம் இனிப்பை தயாரிக்க பாடுபடலைன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் மாமரத்தோட எந்த பகுதியையும் வெட்டி ருசி பாருங்கள்,
You will not find <laughs>
நீங்கள் ஒரு லேசான இனிப்பை கூட கண்டுபிடிக்க மாட்டீங்க, என்ன நம்புங்க. ஆனால் மாம்பழம் வரும்பொழுது எவ்வளோ இனிப்பு, எங்கேருந்து அது வருது?
அதுக்காக அது வேலை செய்துட்டு இருக்குது. நீங்கள் அதை பார்க்க முடியல. அதே போல் இது ஒரு செயல்முறையா? நிச்சயமாக இது ஒரு செயல்முறை. ஆனால் எல்லாரும் அந்த இந்த செயல்முறையை பார்க்க முடியுமா? அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை. யாரோ ஒருத்தர் ஆன்மீக பாதையில் பரிணமிச்சப்போ மற்றவங்க அவரை பைத்தியம்னு நினச்சாங்க. அவரை சுற்றி திரியறவன் யாரோ நினச்சாங்க, யாரோ நாடோடின்னு நினச்சாங்க, யாரோ வேற என்னவோ நினச்சாங்க. ஆனால் இனிப்பு வந்தப்போ அதை ருசித்த எல்லாரும் இது அற்புதமானதுன்னு உணர்ந்தாங்க.
So,
இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே பேங் பேங் பேங்னு நடக்கிறதில்ல, எல்லாமே ஒரு செயல்முறை. நீங்கள் அந்த செயல்முறையை அடையாளம் காண முடியுமான்றது தான் கேள்வி. பொதுவாக மனிதர்களுக்கு நடுவில் அவங்க குழந்தையாக இருக்கிறப்போ எந்த ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட அளவு மேதமை கொண்டு இருந்து அது அடக்க முடியாததாக இருக்குதோ, எல்லாருக்குள்ளேயும் மேதமை இருக்குது, ஆனால் அவங்க அடக்கப்பட முடியும். சமூகத்தில் இருக்கிற அமைப்புகள், அவங்களோட பயங்கள், அவங்களோட கவலைகள், பாதுகாப்பு பற்றிய தேவை, அவைகளால் அவங்களோட மேதமை வந்து அடக்கப்படுது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு மேதமை இருக்கும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் மனிதர்கள் அதை வெளிப்படுத்துறதில்லை. ஏன்னா அவங்க மற்றதுக்கு இதை விட்டு கொடுத்துட்றாங்க. பிற விஷயங்கள் அதிக முக்கியமாக ஆகிடுது. நீங்கள் பன்னிரெண்டு பதினஞ்சு வயசு இருக்கும்போது நீங்கள் நினச்சிங்க, நான் இது செய்வேன், நான் அது செய்வேன், நான் நிலாவுக்கு போவேன். ஆனால் நீங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்தீங்க, அவளை நிலான்னு கூப்பிட ஆரம்பிச்சிங்க, நிலா மறைஞ்சு போச்சு. அதனால் இந்த மாதிரி எல்லாருக்குள்ளேயும் இந்த சாத்தியம் திறந்திருக்கு. விஷயம் என்னன்னா, நீங்கள் செயல்முறையை தொடர விட்டு சாத்தியத்தை நிஜமாக்க அனுமதிப்பீங்களான்றது தான். சாத்தியத்துக்கும் நிதர்சனத்துக்கும் ஒரு தூரம் இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு அந்த அளவு தூரத்தை நடக்க துணிவில்லை, நம்பிக்கை இல்லை. பெரும்பாலும் ஆன்மீக செயல்முறை ஒரு கேளிக்கையாக தான் இருக்குது. சொற்பொழிவுகளுக்கு மேலே சொற்பொழிவுகளுக்கு போய் மேலும் மேலும் புத்தகங்களை படித்து எப்படி உங்கள் ஆத்மா பரமாத்மா எல்லாம் இங்கே அங்கே மிதக்குதுன்னும், மேலும் சொர்க்கம் நரகம் எல்லாத்த பற்றியும் விவாதம் பண்ணுவீங்க. இதை பற்றி எதுவும் செய்ய மாட்டீங்க. அது பெரும்பாலும் கேளிக்கை மாதிரி.
அதனால் ஒரு செயல்முறை நிச்சயமாக இருக்குது. செயல்முறையை விழிப்புணர்வாக அணுகலாம், அல்லது அது விழிப்புணர்வு இல்லாத செயல்முறையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சரியானதை செய்கிறீங்க. இதுதான் வந்து இந்த பிரபஞ்சத்தோட அழகே. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, தெரிஞ்சோ தெரியாமலோ, ஒழுங்குமுறைகளோடவோ இல்லை ஒழுங்கினமாகவோ, அன்போடையோ அல்லது வெறுப்போடையோ நீங்கள் சரியானதை செஞ்சால் உங்களுக்கு சரியானது நடக்கும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அழகு. அதனால் சங்கர ஆதிசங்கரர் சொன்னார், யோகரத்தோவா போகரத்தோவா, எப்படியோ யோகா மூலமாவோ அல்லது போகா மூலமாவோ எப்படியோ செய்யுங்க, எப்படியோ உங்கள் உள்நிலையோட உண்மையை கண்டுபிடிங்க. ஏன்னா எதை நாம் உண்மைன்னு சொல்கிறோமோ அது இதுதான். எது உயிரின் எல்லா நிலைகள்லையும் வேலை செய்யுதோ அது உண்மையாக இருக்கணும் இல்லையா? எது நிஜமாக உயிரின் எல்லா நிலைகளிலையும் வேலை செய்யுதோ அது உண்மையாக இருக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தெரியுமோ அது இப்போவே சோதிச்சு பாருங்க. ஏன்னா திட்டமிடக்கூடிய மனம் உங்ககிட்ட இருக்குது.
Right now, you are striving.
இப்போது ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு அல்லது ஒரு வீட்டுக்கு அல்லது காருக்கு அல்லது வேறு ஏதோ ஒன்றுக்கு முயற்சி செய்கிறீங்க. வாழ்க்கையோட வேறு வேறு காலகட்டத்தில் உங்களை வச்சு பாருங்கள். அப்போவும் அது உங்களுக்கு ரொம்ப அவசியமானதாக தெரியுதான்னு. ஒருவேளை நாளைக்கு இல்லை, நூறு வருஷங்களுக்கு அப்புறம்னு வச்சுக்குவோம். நீங்கள் இறக்கும் தருவாயில் இருக்கீங்க. உங்கள் நகைகள், உங்கள் அலங்காரம், உங்கள் கார் உண்மையாக தெரியுதா அந்த நாளில்? அதுக்காக நீங்கள் அதை இன்றைக்கே விட்டுடணும்னு இல்லை. நீங்கள் அதை அதோட இடத்துல வைக்கணும். அது உங்கள் இதயத்தில் சுமக்கக்கூடாது.
There is a difference.
ஒரு பொருள் நம்ம பயன்படுத்துறதுக்கும் அது நம்மளை பயன்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு அவங்க வாங்குகிற பொருட்களை எப்படி உபயோகிக்கிறதுன்றது தெரியாது. அவங்க வாங்குகிற பொருட்கள் அவங்கள உபயோகிக்குது. அவன் மனிதனை அடிமையாக்குது. நீங்கள் எதை வேணும்னாலையும் பயன்படுத்தலாம், அது விஷயம் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னன்னா அதை உங்களை உபயோகிக்க விட்டுடுறீங்க, அது சரியில்லை. அதனால் எதுவரை உங்களை உபயோகப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் எவ்வளோ இடம் இருக்குன்றதை புரிஞ்சுக்குவீங்க. உங்கள் படிப்போட பங்கு, உங்கள் தொழிலோட பங்கு, உங்கள் கல்யாணத்தோட பங்கு, உங்கள் உறவுகளோட பங்கு, உங்கள் சொத்துக்களோட பங்கு, நீங்கள் செய்கிற எல்லாத்தோட வரையறைகளையும் எங்கே ஒன்று ஆரம்பிக்குது மற்றும் அது எங்கே முடியுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா அப்போது நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆன்மீக செயல்முறை ஆரம்பிச்சிருச்சு.
பருவகாலம் சரியாக இருக்கும்போது மலர்கள் மலரும், மாங்கனிகள் வரும்.